அஸ்ஸலாமு அலைக்கும் friends, welcome to Benazir Syed Gallery. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன செய்ய போகிறோன்னா மட்டன் குழம்பு. சூப்பரான டேஸ்ட்டில் காய்கறி போட்ட மட்டன் குழம்பு. காய்கறியோடு சேர்த்து சாப்பிடும்போது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க எப்படி செய்யலாம் வீடியோக்குள்ளே போகலாம். குக்கர் வச்சுக்கோங்க. ஒரு மூணு ஸ்பூன் எண்ணெய் நான் வந்து ஒரு குழிக்கரண்டியில் ஊற்றணும். வெங்காயம், பெரிய வெங்காயம் மூணு, ரெண்டு பச்சை மிளகாய் ஆட் பண்ணி வதக்கி நல்லா விடுங்க. நெக்ஸ்ட்டு ஒரு ரெண்டு தக்காளி அதுவும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. கொஞ்ச நேரம் அப்படியே வந்து வதக்கி விட்டுட்டே இருங்க. நல்லா வந்து அதிலே வந்து வந்து இது வதங்கும். நெக்ஸ்ட் வந்து கொத்தமல்லி எல்லாம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் அதுவும் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து மட்டன் வந்து ஆஃப் கேஜ் எடுத்து வச்சுருக்கோம். ஆஃப் கேஜ் போட்டு கலந்து நல்லா வந்து அதிலே வதக்கட்டும். அப்புறம் வந்து நாங்கள் வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள், மட்டன் மசாலா ஒரு மூணு பெரிய ஸ்பூனில் மூணு ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் வந்து மஞ்சள் தூள், கல்லுப்பு, ஏன்னா வந்து உப்பு பிடிக்கும் இல்லையா மட்டனில், சேர்த்து ஒரு ஒரு கிளாஸ் தண்ணியோ ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சுலேருந்து ஆறு விசில் விட வரைக்கும் விடுங்க. நம்ம மட்டன் வேகணும். பாருங்கள், வெந்தாச்சு மட்டன். நெக்ஸ்ட்டு நாங்கள் ரெண்டு உருளைக்கிழங்கு இந்த ஷேப்பில் கட் பண்ணி வச்சுருக்கோம். மட்டன் வெந்திருக்கு இல்லையா, அதை கூட ஆட் பண்ணி அதுக்கும் ஒரு ரெண்டு விசில் விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அரைக்கிறதுக்காக ஒரு வெங்காயம் ரெண்டு தக்காளி போட்டு அரைச்ச பேஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்கு வெந்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு வந்து முருங்கைக்காயும் கத்திரிக்காயும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு பாருங்கள். நம்ம காய்கறி மூணு காய்கறி போட்டிருக்கோம். உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், முருங்கைக்காய் மூணும் சேர்த்து நல்லா அதிலேயே வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அந்த தண்ணி ஊற்றி விடுங்க. கொஞ்சம் நேரம் வேகட்டும். குக்கர் மூடி இந்த மாதிரி போட்டு மூடுங்க. நெக்ஸ்ட்டு நம்ம வந்து அரை மூடி தேங்காய் அரைச்சி போட போகிறோம். ஆனால் வந்து தேங்காய் விழுது போட போகிறோம் இல்லை, தேங்காய் பால் தான். நெக்ஸ்ட்டு மாங்காய் ஒரு நாலு பீஸ் ஆட் பண்ணி பாருங்கள். தேங்காய் பால் தேங்காய் பால் தாங்க இந்த குழம்புக்கு நல்ல கன்சிஸ்டன்சியும் நல்ல டெக்ஸ்சர் கொடுக்கும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். புளி தண்ணி கொஞ்சமாக வந்து புளிப்புக்கு ஏற்ற மாதிரி கலந்து விட்டுருங்க.
அவ்வளோதாங்க. கொஞ்ச நேரம் கொதிக்க விட்டால் நம்ம சூப்பரான காய்கறி மட்டன் குழம்பு ரெடி. பாய் வீட்டு மட்டன் காய்கறி குழம்பு சூப்பரான டேஸ்ட்டில் இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருந்துச்சு. அம்மா தான் செஞ்சாங்க. இந்த மாதிரி நீங்களும் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், முக்கியமாக கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் சப்போர்ட் எனக்கு எப்போவுமே வேணுங்க. எங்கள் வீட்டில் மோஸ்ட்லி வந்து அழ அப்பப்போ செய்வோம். ரொம்ப என்னோடய ஃபேவரேட் எங்கள் அம்மா செஞ்சது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இருந்துச்சு. பாய், அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்டில் எப்படி இருக்குது நீங்களும் பண்ணுங்கள். பாய்.